இன்றைய காலகட்டத்தில் யாரை நம்புவது என்பது ஒரு குழப்பமாகவே இருக்கிறது. அது தனி நபரானாலும் அது நாட்டுக்கும் பொருந்தும். அமெரிக்கா எனும் ராட்சசன் தனி குணத்தை வெளிக்காட்ட துவங்கி இருப்பதாக தோன்றுகிறது. ஒதுக்கி வைத்த பாகிஸ்தானை, அதாவது ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் ஒதுக்கி வைத்த பாகிஸ்தானுக்கு நிதியளித்து இந்தியாவின் வளர்ச்சியை மட்டுப்படுத்த திட்டம் போடுகிறதா என்ற கேள்வி வருகிறது. இந்தியாவை பின்னடைய வைக்க ஒரு சூழ்ச்சியை செய்கிறதா என்ற கேள்வியும் வருகிறது. மிகப்பெரிய கேள்விகளாக நம் முன்னால் இது நிற்கிறது. மிக தந்திரமாக நகராவிடில் இந்த அரக்கன் பெட்ரோல் வள நாடுகளை கூட்டாக்கி வேட்டு வைத்தது போல, உக்ரைன் மூலம் ரஷ்யாவுக்கு வேட்டு வைத்தது போல, உக்ரைனுக்கும் வேட்டு வைத்தது போல இந்தியாவை பின்னோக்கி இழுக்க பாகிஸ்தானை பயன்படுத்தக்கூடும் என்ற அச்சம் கேள்வியும் இப்போது வருகிறது. அதன் ஆரம்பமாக எல்லையில் சிறு பொறியாக சிறு உரசல்கள் ஆரம்பித்திருப்பதாகவும் தோன்றுகிறது. ஒரு வீரர் தற்போது வீரமரணம் அடைந்திருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பு இந்த பிரச்சனை, அதானது இப்போது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே உரசல் ஆரம்பமாகிறதா, அதில் என்ன பிரச்சனை, இதற்கு பின்னணியில் யார் இருக்கக்கூடும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள். இந்திய வீரர் ஒருவர் வீரமரணம் அடைந்தார். இந்தியா Pakistan எல்லை, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மறுபடியும் ஒரு உரசல் ஆரம்பமாகிறதா, இதற்கு பின்னணியில் வேறு நாடு இருக்கிறதா, இல்லை அமெரிக்காவின் செயல்பாடு தானா என்ற கேள்விகள் எழுகின்றன. இன்னொரு ரஷ்யா உக்ரைனாக இந்தியா பாகிஸ்தானை மாற்ற முயற்சிக்கிறதா அமெரிக்கா? அமெரிக்காவின் நரித்தந்திரங்கள் தான் என்ன? தேர்தலில் ஓரளவு செல்லுபடியாகாது என்று தெரிந்த பிறகு இப்போது எதிர்பார்ப்பு ஈடேறாததால் அடுத்த நகர்வை அமெரிக்கா எனும் ராட்சசன் முன் எடுத்திருக்கிறானா? தன் சுய லாபத்திற்காகவும் பயத்திற்காகவும் தங்கள் பாதுகாப்பிற்காகவும் பிற நாட்டு மக்களை பலிகொடுக்க துணிகின்றதா அமெரிக்கா? பாகிஸ்தான் இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் புரிந்து கொள்ளுமா போன்ற மில்லியன் அளவு கேள்விகள் வருகின்றன, எழுகின்றன. ரஷ்யாவை தகர்த்துவிட வேண்டும் என்பதற்காக, தங்களுக்கு நிகராக வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் தங்களின் திட்டங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் அல்லது எதிரே நிற்கிறார்கள் என்பதற்காகவும் தங்களின் நோக்கங்களையும் தங்களின் செயல்பாடுகளையும் பொருட்படுத்தவோ அல்லது தங்களின் நிபந்தனைகளை ஏற்காமல் இருக்கின்ற எந்த நாடும் எந்த சக்தியும் உலகில் இருக்கக்கூடாது என்பதற்கும், தங்களை விட எந்த நாடும் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்கும் வளர்ந்து கொண்டிருந்த ரஷ்யாவை தடுப்பதற்கும் அமெரிக்கா பல முயற்சிகள் மேற்கொண்டன. அதற்காக எது வேண்டுமானாலும் செய்யும் அமெரிக்கா என்ற நிலையும் இருந்தது, செய்யவும் செய்தது. அது எந்த நாடானாலும் பரவாயில்லை. ஆனால் ரஷ்யா அதிகம் வளர்ந்து கொண்டிருந்ததால் ரஷ்யாவை அது அதிகம் குறிவைத்தது, அதே போல செயல்பட்டது. ரஷ்யாவை தகர்க்க சீனாவிடம் நட்பு பாராட்டியது, சீனாவுக்கு வியாபார வாய்ப்பு அளித்தது, முதலீடு அளித்தது. ஏன் சீனாவை வளர்த்து கொண்டே இருந்தது, ஆயுத உதவிகள் கூட அளித்தது என்றே சொல்ல வேண்டும். அதே நேரம் ரஷ்யாவையோ பல வகையிலும் அடித்து தாழ்த்தி வைக்க முயற்சி செய்தது என்று தான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவின் முதலில் இருந்த மெகா திட்டமே இதுவாகத்தான் இருந்தது. சீனா கொஞ்சம் சக்தி பெற்று வந்ததும் அபார வளர்ச்சி காண துவங்கியதும் தங்களுக்கே இனி போட்டி என்று வந்துவிடுமோ என்ற பயம் மீண்டும் அமெரிக்காவுக்கு எழும்பியது. அதாவது ரஷ்யா போல சீனாவும் மிக சக்தியாக வளர்ந்துவிட்டது என்ற ஒரு பயம், இனி சீனாவை தகர்த்துவிட வேண்டும் என்ற எண்ணமும் திட்டமும் செயல்படுத்த அமெரிக்கா முயற்சிக்கிறது. அதற்கு என்ன வழி என்று யோசித்த போது இந்தியாவுடன் கூட்டு சேர்வது, இந்தியாவிற்கு நண்பனாக நடிப்பது, இந்தியாவுடன் நட்பு பாராட்டுவது என்று பல முயற்சிகளை மேற்கொண்டது. ஏனென்றால் இனி சீனாவை அடக்கி வைத்தாக வேண்டும். இந்தியாவும் இனி வளர்ந்து வரும். அப்போது இந்தியாவிடமும் இதே போல ஒரு பிரச்சனை எழக்கூடும். அப்போது இந்தியாவையும் அடக்கி வைக்க வேண்டும். அதற்கும் ஒரு ஆயுதம் வேண்டுமல்லவா? அந்த ஆயுதத்தை தான் தற்போது கூர்திட்டுகிறது. அதுதான் பாகிஸ்தான். அந்த ஆயுதமாக பாகிஸ்தானை பயன்படுத்துவதற்கு இப்போதே நகர்வுகளை ஆரம்பித்திருக்கிறது அமெரிக்கா என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கான நகர்வை அமெரிக்கா முன்னெடுக்க ஆரம்பித்து விட்டது. ஓரிரு நாட்களுக்கு முன்பு பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு 100 மில்லியன் அமெரிக்க டாலர் பாகிஸ்தானுக்கு நிவாரண நிதியாக கொடுக்கலாம் என்று ஒரு பேச்சு பார்லிமெண்டில் பேசப்பட்டது. இது ஊடகங்களில் கூட நம் ஊர்களில் வந்தது. இதற்கு காரணம் அமெரிக்கா என்ன சொல்கிறது? பாகிஸ்தானும் சீனாவும் அதிகம் நெருங்குகிறார்கள். பொருளாதார பிரச்சனையில் இருக்கும் பாகிஸ்தான் சீனாவை நெருங்கி உதவியையும் வளர்ச்சிக்காகவும் ஏங்குகிறது, அவர்களிடம் கெஞ்சுகிறது. அதனால் இனி சீனாவை நெருங்காமல் தடுப்பதற்காகவும் வளர்ச்சி திட்டங்களுக்கும் மற்ற செயல்பாடுகளுக்குமாக நிதியுதவி அளித்தால் அந்த நெருக்கம் குறைந்து இடைவெளி ஏற்படும், அதற்காகவே நாங்கள் பாகிஸ்தானுக்கு உதவுகிறோம் என்ற பேரில் அமெரிக்கா அளிக்கிறது. ஆனால் உண்மை என்ன? அமெரிக்காவின் உண்மையான திட்டம்தான் என்ன? ஒவ்வொரு இந்தியனும் அறிந்திருக்க வேண்டியதும் யோசிக்க வேண்டியதும் இது. சீனாவை பொறுத்தவரை இந்தியா வளரவே கூடாது, பாகிஸ்தானுக்கு வளரவே கூடாது. வளரவே கூடாது என்பது மட்டுமல்ல, தங்களின் எல்லா சட்டவிரோத செயல்களுக்கும் மதம் இனம் சார்ந்த வெறி ஆட்டங்களுக்கும் சுதந்திரமான ஆடுகளமாக இந்தியா இருக்க வேண்டும். அமெரிக்காவிற்கோ நீ வளரலாம், ஆனால் எங்களுக்கு நிகராகவோ எங்களுக்கு மேலாகவோ மட்டுமல்ல, எங்களுக்கு கண்ணை உறுத்தும் அளவு கூட நீங்கள் வளரவே கூடாது என்பதுதான் அமெரிக்காவின் ஒரே குறிக்கோள். ஆனால் இப்படி ஒன்றும் வளரவே கூடாது என்பதற்காக என்ன செய்கிறது? எதிலெல்லாம் வளரக்கூடாது? விண்வெளி ஆராய்ச்சியில் வளரக்கூடாது, விண்வெளியில் ராக்கெட் அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்பும் திறனும் சக்தியும் உள்ள அல்லது திறன் கொண்ட நபர்கள் இருந்தால் அது எங்களுக்கே அனுப்பி வையுங்கள், நாங்களே நாசாவில் 45% 50% சேர்த்துக் கொள்வோம் என்பதுதான் அவர்களின் கொள்கை. இந்தியாவில் ஆயுதம் தயாரிக்க கூடாது மட்டுமல்ல, ஆயுத விற்பனை செய்யக்கூடாது, வர்த்தகத்தில் அவர்களுக்கு போட்டியாக கூடாது. எதுவும் அமெரிக்காவிற்கு நிகராகவோ அல்லது அமெரிக்காவுக்கு போட்டியாகவோ தடையாகவோ வந்துவிடக் கூடாது. அப்படி வளரவும் கூடாது, நாங்கள் விடவும் மாட்டோம் என்பதுதான் அமெரிக்காவின் சித்தாந்தமும் கொள்கையும். இந்தியாவில் அவர்கள் நிறுவனங்களை நிறுவுவார்கள், அவர்களின் அமெரிக்க பொருட்களை கொண்டு வந்து விற்பார்கள், அதில் லாபம் பார்ப்பார்கள், லாபத்தை கொண்டு செல்வார்கள். இந்தியாவில் அமெரிக்க நிறுவனங்களை நிறுவுவார்கள், கூலிகளாக நம்மளை வைத்து வேலை வாங்குவார்கள், மறுபடி இந்தியாவிலும் விற்று வெளிநாட்டிலும் ஏற்றுமதி செய்து லாபத்தை அவர்களே கொண்டு போவார்கள். இந்திய நிறுவனங்கள் வளரக்கூடாது, இந்திய பிசினஸ் மேன்கள் வளரக்கூடாது, இந்தியாவில் எந்த சுய உற்பத்தியோ தொழில்நுட்பமோ வளரவே கூடாது என்பதிலும் குறியாக இருக்கிறார்கள். அப்படி வளர்ந்தால் என்ன செய்வார்கள்? அப்படி இருந்தால் அது பிரச்சனை தான். மட்டுமல்ல, அவர்கள் உலக அளவில் செய்யும் தில்லாலங்கடிகளையும் கண்டும் காணாமல் இருந்துவிட வேண்டும். அதானது அவர்களுக்கு விருப்பம் இருந்தால் பொருளாதார தடை விதிப்பார்கள், பொருளாதார தடை நீக்குவார்கள். அதையெல்லாம் கண்டும் காணாமல் இருந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற கருத்துக்களை சொல்லக்கூடாது. அவர்கள் எது செய்தாலும் சரியாக செய்தீர்கள் என்று ஜால்ரா போட வேண்டும். இதை ஐரோப்பிய நாடுகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றன. அதை இந்தியாவிடமும் எதிர்பார்க்கிறது அமெரிக்கா.
இப்படி ஜால்ரா போடுவதற்கு தான் இந்தியாவையும் எதிர்பார்க்கிறது. இது இந்தியாவிடம் மட்டுமல்ல, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளிடமும் இதையே எதிர்பார்க்கிறது அமெரிக்கா. இப்படித்தான் நகர்வுகளை முன்னெடுத்தது, செயல்பட்டது. ஆனால் சீனாவிடம் தான் சற்று கால் வழுக்கியது அமெரிக்காவிற்கு. அப்படி என்ன வழுக்கியது? இந்தியாவிடம் சமீபத்தில் எல்லை பிரச்சனையில் சீனா முட்டிக்கொண்டு முட்டி மோதுவதற்கு தயாராக நின்றது போல ஒரு காலத்தில் ரஷ்யாவிடமும் சீனா நின்றது. நட்பு பாராட்டி கொண்டிருந்த காலகட்டத்திலே இப்படி திடீரென்று சீனாவின் குருட்டு புத்தியை காட்டவும் அந்த நட்பில் கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டது அமெரிக்கா. உடனே அமெரிக்கா சீனாவிடம் நெருங்கி தன் கழுகு வேலையை பார்க்க ஆரம்பித்தது. ரஷ்யா சீனா உறவின் விரிசலில் தீயும் விறகும் போட்டு எரித்து இப்படி தொடர வேண்டும் என்று பல முயற்சிகளையும் மேற்கொண்டார்கள். இனி இவர்கள் சேரப்போவதில்லை என்றும் நினைத்துக் கொண்டார்கள். அதற்கு ஒரு காரணம் இருந்தது. அதாவது 90களின் ஆரம்பங்களில் சோவியத் யூனியனாக இருந்த ரஷ்யா பிரிந்து சின்ன பின்னமாக்கி அமெரிக்காவின் தந்திரத்தால் தனித்தனி நாடுகளாக பிரிந்தன, சிதறுண்டு. இதுவும் ஒரு காரணமாக போகவே அமெரிக்கா இந்த முயற்சியில் வெற்றி காணவே இனி ரஷ்யாவும் சீனாவும் இணையப்போவதில்லை என்றும் நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் ரஷ்யாவின் தலைவராக வந்தது அன்றைய உளவுத்துறையில் மிக பிரபலமும் திறமையானவருமாக இருந்த விளாடிமிர் புடின் அவர்கள். இவர் மிக திறமையான நிர்வாகத்திறன் கொண்ட ஒரு மனிதர். மட்டுமல்ல, உளவுத்துறையில் இருந்ததால் americavin nagarvuகளும் நோக்கங்களும் பற்றி நன்கு தெரிந்திருந்ததால் அவர் முதலில் மேற்கொண்டது சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சீனாவிற்கும் ரஷ்யாவுக்கும் இருந்த விரிசலை களைந்து அங்கு ஒரு ஒற்றுமையும் நட்புறவையும் மேம்படுத்தினார். மட்டுமல்ல, பல புதிய உதவிகளையும் மாறி மாறி செய்வதற்கான ஒப்பந்தங்களையும் அவர் உருவாக்கினார். இது புதிய முயற்சி சீனாவையும் ரஷ்யாவையும் அடுத்த தளத்திற்கு எடுத்துச் சென்றது. இதில் மிக பயன்பெற்றது யார் என்று கேட்டால் சீனா தான், மாற்று கருத்தே இல்லை. இது சீனாவுக்கு ஒரு மறுவாழ்வு அளித்தது என்று கூட சொல்லலாம். அதாவது 2005 வரையெல்லாம் சீனா நம் நாட்டை விட பின்தங்கிய நிலையிலும் மிக மெதுவான வளர்ச்சியும் கொண்டுதான் இருந்தது, ஆமை வேகத்தில். ரஷ்யாவுடன் சீனா கொண்ட நட்பின் காரணமாகவும் ரஷ்யாவுடன் சீனா போட்ட பல ஒப்பந்தங்கள் காரணமாகவும் தொழில்நுட்பங்களை பெற்றுக்கொண்டும் அவர்கள் நேரடியாக அளித்த தொழில்நுட்பங்களும் அவர்களிடமிருந்து பொருட்களை வாங்கி காப்பியடித்த தொழில்நுட்பங்களுமாக சீனா படு வேகம் கண்டது. பொருளாதார வளர்ச்சியிலும் பொருட்கள் உற்பத்தியிலும் உள்நாட்டு உற்பத்தியிலும் மிக வளர்ச்சி காண துவங்கியது, படு வேகம் கொண்டது. ஆனால் இங்குதான் சீனா அமெரிக்காவையும் சந்தர்ப்பத்திற்கேற்றமாறு பயன்படுத்தி கொண்டது. அதே நேரத்தில் ரஷ்யா நட்பு நாடி வந்த போதும் ரஷ்யாவிடமும் கைகோர்த்து தொழில்நுட்பங்கள் மற்ற விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு படு வேகமாக வளர ஆரம்பித்தது. இந்தியாவை விட பெரிதாக ஒன்றும் இல்லை என்று சொல்லும் அளவு இருந்த வளர்ச்சி சீனாவில் இந்த காலகட்டத்தில் படு வேகம் கண்டது என்று சொல்ல வேண்டும். அதானது ரஷ்யாவை மரமாக நினைத்து மிக கொடியாக ஆடி படர்ந்தது சீனா. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடன் வியாபார தொடர்பை மேம்படுத்துவதுடன் americavin முதலீடுகளையும் ஈர்த்தது சீனா என்றுதான் சொல்ல வேண்டும். வேலைவாய்ப்பை பெருக்கியது, உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கியது, பொருளாதாரம் கடகடவென்று வளர்ந்தது. அதோடு சேர்ந்து நாட்டின் அடிப்படை வசதிகளையும் திட்டமிட்ட நகர அமைப்புகளையும் உருவாக்கி மிக மிக தெளிவாக முன்னேற்றத்திற்கு அவை வகுத்து செயல்பட்ட திட்டம் வகுத்து செயல்பட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்த பொருளாதாரம் வளர்ந்த போது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை பயன்படுத்தி பொருளாதாரத்தை வளர்த்த போது நட்பு பாராட்டி வந்த ரஷ்யாவை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தை வளர்த்து ஆயுத உற்பத்தியிலும் மற்ற பல தளவாடங்கள் உற்பத்தியிலும் விண்வெளி ஆராய்ச்சியிலும் படு வேகமான வளர்ச்சி கண்டது சீனா. அமெரிக்கா நினைத்து கொண்டு இருந்தது என்ன, சீனா நாம் கொடுப்பதை வாங்கி கொண்டு அப்படியே கூலிக்கு மாரடித்துக் கொண்டு நம் காலின் கீழ் இருக்கும் என்று நினைத்த அமெரிக்காவிற்கு சீனா வளர்கிறது, வளர்ந்து விட்டது, நம்மை விட மேலே போய்க்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நினைக்க துவங்கிய போது சீனா தங்கள் கையை மீறி வளர்ந்து விட்டது என்ற நிலைமை வந்துவிட்டது. இப்போது அமெரிக்கா என்ன நினைக்கிறது, எப்படியாவது சீனாவை அடித்து கீழே வைக்க வேண்டும், அதற்கு என்ன செய்வது என்பது பல திட்டங்களும் வட்டங்களும் அமைத்து சுற்றி சுற்றி வருகிறது. சீனா எல்லா துறையிலும் வளர்ந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். ஸ்பேஸ், ஆயுத உற்பத்தி, புதிய முயற்சிகள், மிசைல்கள், வர்த்தக உலகம், அது ஒரிஜினல் டூப்ளிகேட் எதுவானாலும் சரி, பிராண்டட் ஆனாலும் சரி, அதற்கு நிகரான டூப்ளிகேட் தயாரிப்பதானாலும் சரி, எது வேண்டுமானாலும் பலதரப்பட்ட டூப்ளிகேட்டை ஒரே பிராண்டுக்கு தயாரித்தும் அவர்கள் விற்பனை செய்து குறைந்த விலையில் லாபம் ஈட்டிக்கொண்டே இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதெல்லாம் அமெரிக்காவிற்கும் மட்டுமல்ல, பல நாடுகள் பிராண்டட் ஐட்டம்ஸ்களுக்கும் பெரிய தலைவலிகளாக மாறியது. அமெரிக்கா இதை எப்படியாவது அடக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் அமெரிக்கா திணறியது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இனி தங்களுக்கு நிகராக வளர்ந்து விடுமோ, தங்களை விட மிஞ்சி சென்று விடுமோ என்ற பயம் வேறு அமெரிக்காவுக்கு. இந்தோ பசிபிக் பகுதியில் எப்போதும் பிரச்சனை என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி சீனா தான் இதற்கு காரணம் என்று உலகளாவில் ஒரு செய்தியை பரப்பி ஒரு பிரச்சனையை உருவாக்க அமெரிக்கா திட்டம் வகுத்தது. ஆனால் அதற்கு தாங்கள் சொல்லும் கருத்தை ஏற்று சொல்வதற்கும் ஜால்ரா போடுவதற்கும் ஒரு நாடு இந்தோ பசிபிக் பகுதியில் வேண்டும். அதற்கு என்ன செய்வது? அதற்குத்தான் அது இந்தியாவை நாடியது. இந்தியா ஜால்ரா போடுமானால் உலக நாடுகள் நம்பும் என்றும் அது எதிர்பார்த்தது. ஆனால் இது ஐரோப்பிய நாடுகளில் உள்ள அனைத்து நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. அதே எதிர்பார்ப்பை இந்தியாவிடமும் எதிர்பார்த்தது. ஆஸ்திரியா, ஜப்பான் போன்ற நாடுகள் ஏற்கனவே அமெரிக்கா தான், பப்பட் தான். ஆனால் இந்தியாவையும் அப்படி எதிர்பார்க்க ஆரம்பித்தது. இந்தியாவோ அப்படி அல்ல. நாம் பலமுறை குறிப்பிட்டது போல இந்தியா தனித்துவமான கொள்கை, சுதந்திரமான செயல்பாடு, சுதந்திரமான முடிவுகள் கொண்ட நாடு என்பதாலும் சரியான திட்டமிடலும் கொள்கையுடனும் நகர்வுகளுடனும் செயல்படும் ஒரு நாடு தற்போது இந்தியா என்பது உலகறிந்த விஷயம். இந்த நகர்வால் ஒருவேளை படுவேகமான வளர்ச்சி கண்டு இந்தியா நாளை நமக்கு நிகராகவோ அதற்கு மேலாகவோ வளர்ந்து விடுமோ என்ற பயமும் அமெரிக்காவிற்கு வந்துவிட்டது. அதற்குத்தான் ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் பாகிஸ்தான் தீவிரவாத நாடு என்றும் தீவிரவாதத்திற்கு நிதி உதவி செய்யக்கூடாது என்றும் ஒதுக்கி நிறுத்தி வைத்திருந்த பல திட்டங்களையும் இப்போது கையில் எடுத்து பாகிஸ்தானை மறுபடி ஊட்ட ஆரம்பித்திருக்கிறது அமெரிக்கா. ஏனென்றால் இந்தியாவிற்கு எதிராக எதிர்காலத்தில் தீவிரவாதத்தையோ அல்லது போரையோ உருவாக்கி விட வேண்டும் என்ற ஒரே கொள்கை. ஏன் இந்தியா பின்னடைவை சந்திக்க வேண்டும், இந்தியாவின் வளர்ச்சியை தடுத்தாக வேண்டும், கட்டுப்படுத்தாக வேண்டும், அதற்கான ஆயுதமாக பாகிஸ்தானை கூர்தீட்டி வைக்க ஆரம்பித்திருக்கிறது. அதற்காகத்தான் இந்த 100 மில்லியன் அமெரிக்க டாலர். இதை நன்கு புரிந்து கொண்டும் அமெரிக்காவின் ஒவ்வொரு நகர்வையும் தெரிந்து கொண்டுதான் இந்தியா ஒவ்வொரு நகர்வையும் செய்கிறது, செயல்படுகிறது.
இந்தியா அமெரிக்காவை மட்டும்தான் சார்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா பல முயற்சிகள் முன்னால் முயன்றது. அவற்றிலெல்லாம் தோல்வியும் கண்டது. இவற்றில் முதன்மையான முயற்சி என்று சொல்ல வேண்டுமானால் ரஷ்யா இந்தியா உறவை பிரித்து இந்தியாவை அமெரிக்காவுடன் சார்ந்து நிற்க வைப்பது, ரஷ்யாவை தனியாக பிரித்து தனிமைப்படுத்துவது, நட்பை முறிப்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டது. S-400 என்ற மிசைல் ரஷ்யாவிடம் இந்தியா வாங்க முயன்றபோது அப்போதைய அதிபர் ட்ரம்ப் சொன்னார், வாங்காதீர்கள், நாங்கள் பொருளாதார தடை ஏற்படுத்துவோம் என்று மிரட்டியது. உங்களுக்கு தேவையெனில் நாங்கள் தருகிறோம், F-35 5th generation விமானங்கள் கூட நாங்கள் தர தயாராக இருக்கிறோம், அவரிடம் வாங்காதீர்கள். ஏன் தாட் என்ற terminal high altitude area defence, அதானது எதிர்வரும் மிசைல்களை தடுத்து அழிக்கும் சக்தி கொண்ட ஒரு தளவாடம் தான் தாட், அமெரிக்காவின் தாட். இது மிக பவர்ஃபுல்லானது, இதை கூட நாங்கள் தருகிறோம், ஆனால் இது போன்ற S-400 ரஷ்யாவிடமிருந்து வாங்காதீர்கள் என்று தடுக்க முனைத்தது. ஆனால் இந்தியா இதை தவிர்த்துவிட்டு அமெரிக்காவின் பின் சென்றிருந்தால் ரஷ்யா நம்மை விட்டு விலகி இருக்கும். மேற்கொண்டு நமக்கு உதவிகளுக்கு மறுபடியும் அமெரிக்காவை தான் நாட வேண்டிய நிலைமை நமக்கு வந்திருக்கும். ரஷ்யாவிடமிருந்து விரிசல் கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். அது மட்டுமல்ல, இவர்கள் வந்து ரஷ்யா உக்ரைன் போர் வந்த போதும் அவர்களிடம் எண்ணெய் வாங்காதீர்கள், நீங்கள் வாங்கினால் அது பெரிய பிரச்சனையாகும், நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம் என்றெல்லாம் அப்போதும் மிரட்டியது. அப்போதும் ரஷ்யாவின் தேவையை அறிந்து இந்தியா உதவ சென்றதே அல்லாமல் அமெரிக்காவின் பின் செல்லவில்லை. இதுவும் அமெரிக்காவிற்கு தங்களுடைய முயற்சி வீணானது என்ற ஒரு வருத்தமும், தங்களுடைய கருத்தையோ தங்களுடைய ஆணையையோ ஏற்கவில்லை என்ற ஒரு வருத்தமும் இந்தியாவிடம் உண்டு. அமெரிக்கா என்ன எதிர்பார்க்கிறது இந்தியாவிடம்? ஐரோப்பிய நாடுகளைப் போல, பிரிட்டன், பிரான்ஸ், ஆஸ்திரியா போல, இஸ்ரேல் போல இந்தியாவும் ஒரு அமெரிக்கா ஜால்ரா ஆக வேண்டிய நிர்பந்தம் ஆக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அந்த நிர்பந்தம் ஆகிவிடும் என்ற ஒரு நிலையை இந்தியா வந்துவிடக் கூடாது என்பதில் மிக கண்ணியமாக செயல்பட்டது. ரஷ்யாவிடம் ஒரு கசப்பு ஏற்படாமல் சரியான சந்தர்ப்பங்களை சரியாக கையாண்டது இந்தியா. இந்தியாவை அவ்வளவு எளிதில் ஏமாற்ற முடியாது, கொக்கி மாட்டவும் முடியாது என்பதை உணர்ந்த அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு நிதியளித்து இந்தியாவிற்கு எதிராக பட்டை தீட்டுகிறது. இந்தியாவிற்கு எதிராக கூரான ஆயுதமாக மாற்ற முயற்சி செய்கிறது. சீனா ஏற்கனவே போர்க்கப்பல்கள் பாகிஸ்தானுக்கு தயாரித்து கொடுக்கிறது, போர் விமானங்கள் அளிக்கிறது, போர் ஆயுத தளவாடங்கள் கொடுக்கிறது, ஏன் பணம் கூட கொடுக்கிறது. இப்படி பாகிஸ்தானை ஊட்டி ஊட்டி வளர்த்து இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தானை நிறுத்தி கொண்டிருக்கிறது சீனா. இந்த நேரத்தில் சீனாவை தள்ளி வைக்க பாகிஸ்தானுக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்று $100 மில்லியன் அமெரிக்கா வருவது எந்த நோக்கமாக இருக்கக்கூடும்? அமெரிக்காவிற்கும் நன்கு தெரியும் பாகிஸ்தான் சீனா உறவு அவ்வளவு சீக்கிரம் பிரிவது அல்ல என்பது. ஏற்கனவே பில்லியன் கணக்கில் பாகிஸ்தானுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறது சீனா. அவ்வளவு சீக்கிரம் விட்டுக் கொடுக்குமா என்ன? அதோடு எவ்வளவு வளர்ந்தாலும், சீனா எவ்வளவு வளர்ந்தாலும் இந்தியாவை ஒத்தையில் அல்லது தனிமையில் எதிர்கொள்ள முடியாது என்பதும் சீனாவிற்கு தெரியும். இந்தியாவை எதிர்கொள்வதற்காக, சீனாவிற்கு துணையாக நிற்பதற்காகவும் பாகிஸ்தானை அது ஊட்டி ஊட்டி வளர்க்கிறது. அதன் துறைமுகங்கள், கோரிடோர்கள் என பல முதலீடுகளையும் பல முன்னேற்றங்களையும் பாகிஸ்தானுக்கு அளித்து பாகிஸ்தானை மிக ஒரு பெரிய ஆளாக மாற்றுவதற்கு சீனா பல முயற்சிகளையும் சொல்கின்றன.
இப்படி செய்து கொண்டிருக்கும் சீனா ஒரு காலத்திலும் பாகிஸ்தானிடமிருந்து இந்தியாவிற்கு எல்லை பங்கிடும் நாடாக சீனா இருக்கும் நாள் வரை எந்த காலத்திலும் பாகிஸ்தானை பிரிவதற்கோ பாகிஸ்தானை பகைத்துக் கொள்வதற்கோ சீனா விரும்பாது. அப்படி இருப்பது அமெரிக்காவிற்கும் நன்கு தெரியும். பிறகு என்ன, ட்ரம்ப் அதிபராக இருந்த காலகட்டத்தில் நிறுத்தி வைத்த செயல்பாடுகளைத்தான் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு அளித்த நிதியுதவி. இது இப்போது அமெரிக்கா துவங்கி வைத்திருப்பதன் நோக்கம் ஒன்று, பாகிஸ்தானை பணம் கொடுத்து ஒரு முதலாளி தொழிலாளி உறவை பாகிஸ்தானிடம் தொடர்வது, தேவைப்பட்டால் நான் சொன்னால் நீ செய்ய வேண்டும் என்ற நிலையில் பாகிஸ்தானை வைத்திருப்பது. இன்னொன்று, நாங்கள் சொல்வது கேட்காவிடில் ரஷ்யாவிடம் நீங்கள் உறவாடினால், நீங்கள் எங்கள் எதிரிக்கு உதவினால் நாங்கள் உங்கள் எதிரிக்கும் உதவுவோம், அதில் என்ன செய்வது என்று எச்சரிக்கை இந்தியாவிற்கு விடுவதாகவும் தோன்றுகிறது. கூடவே இந்தியாவின் வளர்ச்சிக்கும் பின்னடைவையும் முட்டுக்கட்டையும் ஏற்படுத்துவது என்பதுதான் அமெரிக்காவின் நோக்கம். இந்தியாவை வழிக்கு கொண்டு வருவது என்று முயற்சிக்கிறது அமெரிக்கா. எந்த நாட்டையும் எந்த உறவையும் இன்றைய காலத்தில் நம்ப முடியாது என்றாலும் இஸ்ரேலும் ரஷ்யாவும் சதி செய்யாது என்று ஓரளவு நம்பலாம். அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. அதற்கு இஸ்ரேலின் இக்கட்டான காலகட்டத்தில் அடைக்கலம் கொடுத்த நாடு உலகில் ஒரே ஒரு நாடுதான், அது இந்தியா. அந்த நன்றி உணர்ச்சி இன்றும் இஸ்ரேலிடம் இருக்கிறது. அதனால் ஒருபோதும் அவை நம்மை எதிர்த்து நிற்காது, நமக்கு சதி செய்யாது என்று நம்பலாம். ஆனால் இன்னொன்று, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இந்தியா இஸ்ரேல் போன்ற நாடுகளின் பொது எதிரி என்பதாலும் அப்படி நம்பலாம். இருந்தாலும் அமெரிக்காவின் ஆளுமை அதிகம் இஸ்ரேலுக்கு உண்டு என்பதும் இங்கு நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால் எதுவும் சொல்வதற்கில்லை. அதேபோல ரஷ்யாவும் எதிராக செயல்படாது என்றாலும் இந்தியா விரும்பாத செயல்களையும் ரஷ்யா செய்கிறது என்பதை மறுக்க முடியாது. சீனாவுடனான உறவும் தொழில்நுட்பமும் ஆயுத உறவுகளையெல்லாம் அந்த வகையை சார்ந்தவைதான். இருந்தாலும் சீனா நம்பத்தகுந்த நாடு அல்ல என்ற புரிதல் ரஷ்யாவிற்கு இருப்பதாலும் ரஷ்யா இந்தியாவை சதிக்காது என்று நம்பலாம். ஆனாலும் யாரையும் முழுமையாக நம்ப இயலாது. அவரவர்க்கு அவரவர் நாட்டு நலன்தான் முக்கியம். ஆள்வதும் அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்க வேண்டும் என்பதும் முக்கியம். இல்லையென்றால் அவர்களின் நலம் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. இல்லையில் அந்நிய நாட்டு கைக்கூலிகளாகி நாட்டு மக்களுக்கும் நாட்டிற்கும் சமாதி கட்டி விடுவார்கள் ஆட்சியாளர்கள். ஆக மண்ணின் மைந்தர்களாக இருப்பது மிக மிக முக்கியம். அமெரிக்காவிற்கு ரஷ்யாவோ சீனாவோ எதிர்காலத்தில் ஏன் இந்தியாவோ நம்மை விட வளர்ந்து விடுவார்களோ என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. சீனாவுக்கு அமெரிக்காவை பின்தள்ளி முதன்மை பெற வேண்டும் என்ற ஆவேசம், ரஷ்யாவிற்கு அனைவருக்கும் தலைவனாக வேண்டும் என்ற ஆசை. ஆனால் இந்த ஆசைகளோ பேராசைகளோ எதுவும் இல்லாமல் சொந்த தேவைகளை பார்த்து யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் நகரும் இந்தியாவை ஏன் இவர்கள் சீண்டுகிறார்கள் என்று தான் தெரியவில்லை. அதற்கு பின்னாடி இருப்பது ஒரே ஒரு விஷயம், பயம். தங்களை விட வளர்ந்து விடுவார்களோ, தங்களுக்கு நிகராக வளர்ந்து விடுவார்களோ என்ற பயம். அந்த பயம் இருக்கும் வரை இவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மை தாக்குவது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நாம் ஒதுங்கி இருந்தாலும் இவர்கள் விடமாட்டார்கள். சுதாகரிப்புடன் செயல்பட்டால் இந்தியாவுக்கும் நல்லது, பாகிஸ்தானுக்கும் நல்லது. பாகிஸ்தான் புரிந்து கொண்டால் இன்னொரு ரஷ்யா உக்ரைன் ஆகாமல் தப்பிக்கலாம் இரு நாடுகளும். புரியவில்லை என்றால் அமெரிக்கா காட்டில் மழையோ மழைதான்.